அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் தம்ப்நெயில் பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப குறைவான வளங்களை வச்சு தான் என்னோடய சேனலை ஆரம்பிச்சிருந்தேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட நாலு வருஷம் இந்த யூடியூப் ஜேர்னியில் எனக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த குடும்பத்தில் இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லும்போதே அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு உண்மையாக வார்த்தைகளே இல்லை. நம்ம எல்லாருமே நம்மளோட லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஓடிட்டுருக்க மனிதர்கள் தான். அந்த மாதிரி ஓடிட்டுருக்க மனிதர்களில் நானும் ஒருத்தி. நம்ம விளையாட்ட ஆரம்பித்த ஒரு விஷயத்துக்கு அநேகமானவங்க நம்ம எதிர்பார்க்காமலே ஆதரவு கொடுக்குறாங்கன்னும் போது கண்டிப்பாக அந்த துறையில் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் வரும் இல்லையா? எனக்கு அந்த மாதிரி தான் யூடியூப். இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது நான் அப்போ தான் கேக் செய்ய பழகிட்டு இருக்கிறேன். நானே தன்னால் வீட்டில் வந்து செய்கிறது அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் பர்ஃபெக்டாக வருதோ அந்த ரெசிபிஸ் எல்லாத்தையும் மட்டும்தான் நான் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணுவேன். எப்போயுமே ரெகுலராக வீடியோ போடுறது அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்கு பிடிக்கிற டைமில் டைம் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அநேகமானவங்க சிஸ்டர் எனக்கு இந்த ரெசிபி ஷேர் பண்ணுங்கள், இந்த ரெசிபி ஷேர் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லும்போது நான் வந்து இது எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கே, சரி நம்ம இந்த ரெசிபி செஞ்சு போடுவோம் அப்படின்னு தான் நான் வந்து சேனலில் கொண்டுட்டு போனேன். ஸோ இது வந்து இவ்வளோ தூரத்துக்கு எனக்கு ஒரு பெரிய பயணத்தை கொடுக்கும், இவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பயணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கட்டத்துலையும் நான் வந்து சிந்திச்சே பார்த்தது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நான் வந்து படைச்ச இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அது மாதிரி உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அநேகமான யூடியூப் சேனல்களில் வந்து இவங்க யாருன்னு தெரியும் போதே கொடுக்குற சப்போர்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும். நான் யாருன்னே தெரியாமல் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிற உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல கண்டிப்பாக என்னோடய குடும்பத்தை பற்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. அவங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சேனலை என்னால் ரன் பண்ணியிருக்கவே முடியாது. ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாலேயும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? கண்டிப்பாக திருமணமான பெண்களோட வெற்றிக்கு பின்னால் அவங்களோட கணவர் இருப்பாங்க. அந்த வார்த்தைகள் வந்து என்றைக்குமே பொய் இல்லை. என் சேனலுக்கு இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்றது உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய வெற்றி தான். இந்த வெற்றிக்கு பின்னால் கண்டிப்பாக என்னோட கணவர் தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என் வீட்டில் வந்து உம்மா, வாப்பா, தம்பி, தங்கச்செல்லாம் கொடுக்குற சப்போர்ட் ஒரு படி மேலே அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னா இந்த சேனலை வந்து நான் இவ்வளோ தூரத்துக்கு ரன் பண்ணியிருப்பேனா அப்படின்றதே எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி தான் என் ஹஸ்பண்டை ஃபேமிலியும். அவங்களும் வந்துட்டு எங்கே போனாலும் இந்த மைனி மாரெல்லாம் என்னை பற்றி சொல்லிட்டு வருவாங்க. இந்த மாதிரி ஒரு சேனல் பண்ணுறாங்க பாருங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு வருவாங்க. அந்த மாதிரி திரும்ப வந்து அவங்க சொல்லும் போதெல்லாம் சந்தோஷமாக இருக்கும், இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபேமிலியாகவே சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. நான் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் போகிறேன் அப்படின்னா அங்கே என்னை பார்க்குற அநேகமான ரிலேட்டிவ்ஸ் இந்த கேக் வித் ஷானு வாரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஸோ அதே மாதிரி எனக்கிட்ட வந்து சேனலை பற்றி நிறைய பேசுவாங்க. கண்ண நேரம் சேனலை பற்றி தான் எல்லாருமே விசாரிப்பாங்க. அடுத்ததான் என்ன ரெசிபி போட போகிறீங்கன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டான ரெசிபியை இந்த மாதிரி ட்ரை பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படின்லாம் கூட சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களோட கமெண்ட் செக்ஷன் பார்க்குறப்போ அநேகமாக நோம்புக்குள்ளே தான் எனக்கு வந்து நிறையவே ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. எல்லாருமே சந்தோஷமாக நாங்கள் செஞ்சு இப்படி நல்ல பாராட்டெல்லாம் வாங்கினோம் அப்படின்னு சொல்லி உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்புகிறப்ப அது பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
பாய். அவ்வளோதானா? அவ்வளோதானா?
இது வந்து என்னோட வெற்றியை குடும்பமாக சேர்ந்து எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடின ஒரு தருணம். ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி தான், நல்லதே இருக்குது அப்படின்னா கெட்டதும் இருக்கும் இல்லையா? இந்த யூடியூப்ல வந்து லாஸ்ட் ஒரு ஃபைவ் மந்த்ஸாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போல்லாம் வந்து என்னோட குடும்பம் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி தான் என்னோட ஆன்ட்டி ஒரு ஆள் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எப்போல்லாம் நான் வந்து டவுனாக ஃபீல் பண்ணுறனோ என்னை வந்து அதிகம் அதிகம் அவங்க தான் மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக நான் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thank பண்ணுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சப்ஸ்கிரைபர்ஸில் என்னை பார்க்குறவங்க அநேகமானவங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வி, இந்த ஸ்ரீலங்கன் விலைவாசிக்குள்ளே எப்படி இந்த சேனலை ரன் பண்ணுறீங்க அப்படின்றது தான். இப்போ நம்ம எந்த கண்ட்ரியில் இருக்கிறோமோ அந்த கண்ட்ரியில் தான் மோனிட்டைசேஷன் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணினா தான் நமக்கு வந்து ஏர்னிங் கொடுப்பாங்க. இப்போ ஸ்ரீலங்கான்னும் போது ஸ்ரீலங்கன் யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கிற ஏர்னிங்கும் வந்து ரொம்ப குறைவு தான். இந்த மாதிரி இருந்தாலும் எவ்வளவு விலைவாசி வந்தாலும் நான் வந்து கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து வீடியோ போடுறதுக்கு ஒரு சிஸ்டரோட லைஃப் ஸ்டோரி தான் எனக்கு காரணமாக அமைஞ்சிச்சு. நான் வந்து ஒரு தடவை கிளாஸுக்காக நம்பர் கொடுத்துருந்தேன். அந்த டைம் வந்து இந்தியாவிலேருந்து எனக்கு ஒரு சிஸ்டர் கால் பண்ணி அவங்களோட லைஃப்பில் நடந்த ஒரு கசப்பான நிகழ்வை பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அது என்ன அப்படின்லாம் இதில் சொல்ல விரும்பலை. ஸோ அந்த ஒரு கட்டத்தில் வந்து தானே உழைச்சி அவங்களோட குடும்பத்தை பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த டைம் வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாகவும் இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க என்னோட வீடியோஸில் பார்த்து ப்ரௌனியை செஞ்சு விற்று தான் அவங்களோட குடும்பத்தை காப்பாற்றினதான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு நிகழ்வு வந்து என்னை ரொம்ப ஒரு தாக்கத்தை கொண்டுட்டு அப்படின்னு தான் நான் சொல்லணும். யாரோ ஒருத்தருக்கு நான் போட்ட ஒரு வீடியோ வந்து இவ்வளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கும் போது, இனிமேல் நான் போட போகிற ஒவ்வொரு வீடியோவும் யாரோ ஒரு சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதுக்கு பிறகு நிறையவே பிஸ்னஸ் ஐடியாவை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த சிஸ்டர் வந்து ஒரு அழுகையோடு சேர்ந்த சந்தோஷத்துல தான் எனக்கு நன்றி சொல்லியிருந்தாங்க. அந்த நன்றி எனக்கு பெரிய அளவில் ஒரு திருப்தி கொடுத்துருந்துச்சு. இந்த ஸ்டோரி தான் இந்த சேனலில் வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழ்றதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதனால அவங்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குது, அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு பக்கம் நான் வந்து vlog share பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து vlog share பண்ணதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் ஒருத்தர் நிறையவே யூடியூப் சேனல்ஸ் பார்ப்பாங்க. அந்த யூடியூப் சேனல்லையும் அவங்க அதிகமாக vlogs தான் பார்ப்பாங்க.
அந்த மாதிரி பார்க்குறப்போ அவங்க வந்து பார்க்குற அந்த யூடியூப் சேனலில் இருக்கிற லைஃப் ஸ்டைலை தன்னோட லைஃப் ஸ்டைலுக்கு ஒப்பிட்டு அவங்க வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து எனக்கு ஒரு கவலையை கொடுத்துருந்துச்சு. நம்ம வந்து எப்பயுமே நமக்கு மேலே இருக்கிறவங்களோட லைஃப் ஸ்டைலோட ஒப்பிடுறதை விட நமக்கு வந்து நம்மளை விட கீழே இருக்கிறவங்களோட ஒப்பிட்டு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படலாம் இல்லையா? ஸோ அதை வந்து அவங்களுக்கு நான் புரிய வைக்க ட்ரை பண்ணது தான் நான் போட்டிருந்த vlogs எல்லாமே. அவங்க என்னோட vlogs எல்லாம் பார்த்துட்டு நம்மளோட லைஃப் ஸ்டைலை ஒரு வீடியோவை எடுக்கும் போதே அது எவ்வளோ அழகாக இருக்கேனே அப்படின்ட்டு எனக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து அது ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருந்துச்சு. அதை மாதிரி நான் வந்து ஒவ்வொரு vlog share பண்ண போவும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்துட்டு அதுக்கு கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி எளிமையான வாழ்க்கையிலையும் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது அப்படின்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து கிச்சன் மேக் ஓவர் பண்ண போவும் இந்த சின்ன ஸ்பேஸில் இவ்வளோ அழகான கிச்சன் மேக் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைலை அவங்க வந்து டவுனாக ஃபீல் பண்ணதை பற்றி எனக்கு வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே தான் எனக்கு ஒவ்வொரு தடவையும் என்னோட கண்டென்ட் மாறினத்துக்கு காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. இன்னொரு பக்கம் அநேகமான சிஸ்டர்ஸ் என்னோடய வீடியோஸை வந்து தெளிவான எக்ஸ்ப்ளனேஷனுக்காகவும் என்னோடய வாய்ஸுக்காகவும் தான் பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது இன்னும் மோட்டிவேட்டாக இருக்கும். சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவிட்டி அப்படின்றது எல்லாருமே ஃபேஸ் பண்ணி ஆக வேண்டிய ஒரு விஷயமாயிடுச்சு. அந்த வகையில் என்னோடய வீடியோஸை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் எந்த இடத்துல வந்து குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஆழமாக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுற அவங்களும் என்னோட ஒரு வியூவர் தான். அதனால் அவங்களுக்கும் நான் வந்து இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சதும் நாங்கள் வந்து யூடியூப்பில் அவார்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த சில்வர் ப்ளே பட்டனுக்கு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு அப்ளை பண்ணி சரியாக பத்து நாளில் வீட்டுக்கே அந்த ப்ளே பட்டனை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி அமெரிக்காவில் இருந்து யூடியூப் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு அவங்க கால் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து சொன்னதோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், எப்போ நம்ம இந்த ப்ளே பட்டனை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. என்னை விட அதிகமாக இதுக்கு காத்திருந்தது வந்து ஜயான் தான். ஸோ பிள்ளைகிட்ட தான் முதல்ல அதை எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருந்தேன். இப்போ வாங்க இது எப்படி இருக்குன்னு பிரித்து பார்ப்போம். அவங்களோட பேக்கேஜிங் எல்லாமே சேஃப்டியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணதும் மேலால் ஒரு ஸ்பாஞ்சில் ஒரு ஷீட் மாதிரி வச்சுருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அவார்ட் டேமேஜ் ஆகியிருந்தால் நீங்கள் வந்து யூடியூப் டீமுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு கார்டில் முதல்லயே சொல்லியிருந்தாங்க. இதோட யூடியூப்ட சிஇஓ மூலமாக ஒரு லெட்டரும் கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கார்டில் பிரிண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க, யூடியூப்ட அந்த லோகோவோட. ஃபைனலாக இந்த அவார்டை பார்த்தாச்சு. எத்தனையோ யூடியூப் சேனல்களில் அவங்களுக்கு கிடைச்ச அந்த அவார்டை அவங்க காட்டும்போது பார்த்தது தான். நேரில் முதல் தடவை இந்த அவார்ட் பார்த்துருக்கிறேன். அதுவும் எனக்கு கிடைச்ச அவார்டை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய சந்தோஷத்தை வந்து முகத்தில் பார்க்க முடியாது அப்படின்னாலும் என்னோடய குரலில் அது பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
இந்த அவார்ட் வந்து கையில் கிடைச்சதுக்கு பிறகு இவ்வளோ நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு ஒரு ஏதோ ஒரு பலன் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி மனசில் பெரிய அளவில் ஒரு திருப்தியும் எனக்கு கிடைச்சிச்சு. காரணம் என்னென்னா, நான் வந்து ஹஸ்பண்ட் பெர்மிஷன் தந்ததுக்கு பிறகு ஒரு டெக் சேனல் பார்த்து தான் அந்த சேனலை க்ரியேட் பண்ணினேன். அதோட ஒவ்வொரு வீடியோஸாக இருக்கட்டும், எடிட் பண்ணுறதா இருக்கட்டும், கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், யூடியூப்பில் வந்து ஒவ்வொரு ப்ரொசீஜர்ஸ் இருக்கும், அது எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே தனிப்பட்ட முறையில் நான் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் அந்த ஒவ்வொரு டைம்லேயும் நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாத்துக்கும் எனக்கு கிடைச்ச ஒரு பரிசாக தான் நான் இதை எடுத்துக்கிறேன்.
இந்த மந்த் யூடியூபால் லான்ச் பண்ணியிருக்கிற நியூ சைஸ் அவார்ட் தான் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு.
இது நம்மளோட ஹண்ட்ரட் கே ஸ்பெஷல் வீடியோ அப்படின்றதுனால ஒரு சில ஸ்பெஷல் கிளிப்ஸையும் இதில் ஆட் பண்ணிக்கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நம்மளோட குட்டி சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சிலரோட சேட்டைகளை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன். இந்த பொம்பளை பிள்ளைகள் வந்து சின்ன பொம்பளை பிள்ளைகள் அந்த சொப்பு சாமான்லாம் வச்சு விளையாடுவாங்க இல்லையா, அந்த டைமில் என்ன மாதிரியே பேசி பேசி தான் அதை விளையாடுவாங்க அப்படின்னு என்னோட ஃபேமிலியில் இருக்கிற ஒரு சிலரும் என்னோட கண்டெக்டில் இருக்கிற ஒரு சிலரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு வந்திருந்த ரெண்டு வீடியோ கிளிப்ஸை தான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ண போகிறேன்.
Hi everyone, welcome back channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன்.
Assalamu alaikum everyone. Welcome back to my channel Cake with Shanu.
என்னோட இந்த ஒரு சந்தோஷமான தருணத்தை உங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டதுலையும் எனக்கு சந்தோஷம்தான். இதை மாதிரியே ஒரு ஹாப்பினஸ் எல்லா யூடியூபர்ஸுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இறைவனை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இதை மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அவ்வளவுதான், இதோட இந்த வீடியோ முடியுது. எப்பவும் போல் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸோட வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.